அஸ்ஸலாமு அலைக்கும். நம்முடைய சிறிய கிராமத்தில் ஆற்றங்கரையில் ராமேட்டனின் தேநீர் கடை இருக்கிறது. மழைக்கால மாலைகளில் தேநீரின் ஆவி பறக்கும்போது பருப்பு வடையின் மணமும் முறுக்கு கடிக்கும் சத்தமும் பேச்சின் உஷ்ணமும் அந்த கடையை ஒரு உலகமாக மாற்றிவிடும். ஒரு மழைக்கால மாலை காற்று இலைகளை ஆட்டும்போது கிராமத்தின் செய்தி பரப்பாளரான குன்னப்பு ஒரு செய்தியை வீசினான். டேய் கேளு, நம்ம சாந்தம்மாவை பட்டணத்துல ஒரு ஹோட்டல்ல ஒரு இளைஞனோட பார்த்தாங்க. தேநீர் கடையில் நிசப்தம். ராமேட்டனின் கையிலிருந்த தேநீர் கிளாஸ் தாழ்ந்தது. சாந்தம்மாவா? பெரிய வீட்டு சாந்தம்மாவா? அவங்களுக்கு ஐம்பது வயசு தாண்டி இருக்குமே என்று அவன் நம்ப முடியாமல் கேட்டான். ஆமாம், ஒரு முப்பது வயசு பையனோட என்று குஞ்சப்பு தலையாட்டினான். பற்கள் குறைந்த முத்தப்பன் முறுக்கு கடித்தபடி சொன்னார், டேய், சாந்தம்மாவை நான் சின்ன வயசிலிருந்து தெரியும். அவள் வாழ்க்கையை கொஞ்சம் கேளு. முத்தப்பன் சொன்னார். சாந்தம்மாவின் கணவர் குமாரன் பெரிய தரவாட்டு மனிதராக இருந்தார். ஆனால் குடியும் சண்டையும் அவர் வாழ்க்கையை அழித்துவிட்டது. சாந்தம்மா ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள். திருமணத்துக்குப் பிறகு குமாரன் திருந்தவில்லை, எப்போதும் குடி, அடி. சாந்தம்மா மூன்று பிள்ளைகளை ராஜேஷ், சுரேஷ், லதா தனியாக வளர்த்து படிக்க வைத்து திருமணம் செய்து வைத்தாள். இப்போது அவள் தனியாக இருக்கிறாள், ஆனால் சமாதானமாக. குஞ்சப்பு சிரித்தான். வயசு ஒரு பிரச்சனை இல்லை. நானும் முயற்சி பண்ணேன், ஆனா சாந்தம்மா என்னை பார்க்கவே இல்லை. ஆற்றங்கரையில் உள்ள பெரிய வீட்டில் சாந்தம்மா தனியாக இருக்கிறாள். மூன்று பிள்ளைகள், ராஜேஷ் அதிகாரி, சுரேஷ் டாக்டர், லதா டீச்சர். எல்லோருக்கும் வேலை, குடும்பம் தொலைவில். அன்று வீடு நிசப்தமாக இல்லை. மூன்று பிள்ளைகளும் வந்திருந்தார்கள். காரணம், சாந்தம்மாவை ஒரு இளைஞனோடு ஹோட்டலில் பார்த்ததாக யாரோ ராஜேஷுக்கு போன் செய்து சொல்லியிருந்தார்கள். அவன் ஹோட்டலுக்கு சென்று அம்மாவை வீட்டுக்கு அழைத்து வந்தான். வீட்டில் ராஜேஷ் கோபத்துடன் கேட்டான், அம்மா, இந்த வயசுல என்ன கேடு? ஊர்க்காரங்க தெரிஞ்சா நாங்க என்ன முகம் காட்டுவோம்? சுரேஷ் சேர்த்தான், அப்பா போனப்போ வேற திருமணம் பண்ணியிருக்கலாமே, இப்போ என்ன இந்த அவமானம்? லதா சொன்னாள், எப்பவும் போன்ல குத்திக் கொண்டிருந்ததை பார்த்தப்பவே எங்களுக்கு சந்தேகம் இருந்தது. சாந்தம்மா திண்ணையில் உட்கார்ந்து ஒன்றும் பேசாமல் கண்களை மூடி தலை உயர்த்தி குற்ற உணர்ச்சியின்றி இருந்தாள். ராஜேஷ் கத்தினான், இப்படி ஒரு அம்மா வேண்டாம். அப்பாவோட சொத்தை பிரிச்சு எனக்கு உள்ளதை கொடு. பிறகு நான் இந்த வழியே வரமாட்டேன். சாந்தம்மா எழுந்து உள்ளே சென்று ஒரு காகிதத்தை எடுத்து வந்தாள். உங்க அப்பா குடிகாரனா இருந்தாலும் ஒரு விஷயத்தை சரியா பண்ணினார். இந்த வீடும் நிலமும் என் பேருல இருக்கு. மீதி சொத்து உங்க மூணு பேருக்கும் பிரிச்சு வச்சிருக்கு. என் காலத்துக்கு பிறகு கிடைக்கும். சுரேஷ் கேட்டான், இந்த வீடும் நிலமும் அம்மாவோட காலத்துக்கு பிறகு யாருக்கு?
சாந்தம்மா பதில் சொல்லவில்லை. ராஜேஷ் புச்சத்துடன், ஓ, அவனுக்கு கொடுக்கப் போறியா, உன் உன்னி நண்பனுக்கு? ஆமாம், சாந்தம்மா அமைதியாக சொன்னாள். பிள்ளைகள் அதிர்ந்தார்கள். உன் இந்த மோகம். அப்பாவோட சொத்துக்கு அவனுக்கு என்ன உரிமை? சுரேஷ் கத்தினான். சாந்தம்மா குரலை உயர்த்தினாள். உங்க அப்பாவோட சொத்துக்கு அவனுக்கும் உரிமை இருக்கு. ஏன்னா அவன் உங்க அப்பாவோட மகன். என் ரகசிய நண்பன் இல்லை, உங்க சகோதரன் ராகுல். பிள்ளைகளுக்கு ஒன்றும் புரியவில்லை. சாந்தம்மா தொடர்ந்தாள். உங்க அப்பா இறக்கும்போது என்கிட்ட ஒரு ரகசியம் சொன்னார். வேறொரு பெண்ணுக்கு அவருக்கு ஒரு மகன் இருக்கு. அவனை அனாதை இல்லத்துல விட்டுட்டார். நான் அவனை கண்டுபிடிச்சு உதவணும்னு அப்பா சொன்னார். அப்பாவோட மரணத்துக்கு பிறகு நான் அனாதை இல்லத்துக்கு போய் ராகுலை பார்த்தேன். ஆனா பிறகு அவன் அங்கிருந்து போயிட்டான். வருஷங்களா தேடியும் கண்டுபிடிக்க முடியல. பிறகு போன்ல நண்பர்களோட உதவியோட அவனை கண்டுபிடிச்சேன். ஒரு பாழடைஞ்ச கட்டிடத்துல தனியா வேலை செய்துகிட்டு இருந்தான். நாங்க பேசினோம் போன்ல, பிறகு சந்திச்சோம். அவன் என்னை அம்மான்னு கூப்பிட்டான், நான் மகனேன்னு. ஒரு மகனோட அன்பை அவன் எனக்கு கொடுத்தான். நான் ஒரு அம்மாவோட பாசத்தை அவனுக்கு கொடுத்தேன். ஹோட்டல்ல நாங்க சந்திச்சோம். இரவுகளில் பேசினோம், துக்கமும் சந்தோஷமும் பகிர்ந்தோம். உங்க மூணு பேருக்கும் என்னை பார்க்க நேரமில்லை. பரபரப்பு இல்லையா? தனியா வாழ்ற ஒரு அம்மாவோட ஆசைகளை தெரிஞ்சுக்கவோ அன்பு செலுத்தவோ உங்களுக்கு நேரமில்லை. ஆனா ராகுல் என் மூணு பிள்ளைகளோட அன்பையும் எனக்கு கொடுத்தான். உங்க கோபத்துல ராகுலை விடமாட்டீங்க இல்லையா? என் நண்பர்களோட உதவியோட அவனை காப்பாத்துவேன். பிறகு நாங்க ஒன்னா வாழ்வோம், அம்மாவும் மகனுமா. சாந்தம்மா எழுந்து வீட்டுப்படியை கடந்தாள். ஆற்றங்கரையில் வீசிய காற்று அவள் முகத்தில் தழுவியது. தேநீர் கடையில் செய்திகள் பறந்தன. ஆனால் சாந்தம்மாவின் இதயம் அமைதியாக இருந்தது.